ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் கணவன் மனைவி ஒற்றுமையாக எப்படி குடும்பம் நடத்துறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். கணவன் மனைவிக்குள்ளே எந்த பிரச்சனையும் வந்து வராமல், அப்படியே பிரச்சனைகள் வந்தாலும் அதை எப்படி வந்து சமாளிக்கிறது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்க போகிறோம். இல்லத்தரசிகளாக இருக்கக்கூடிய நமக்கு என்னென்ன குணங்கள் இருந்துச்சு அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை வராமல் குடும்பம் நடத்துறதுன்னு தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் அது என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். பெண்களாக பிறந்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக திருமணம் அப்படிங்கிறது வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து நடக்கும். அந்த மாதிரி கல்யாணம் பண்ணி நம்ம வந்து புகுந்த வீட்டுக்கு போகிறப்போ நிறைய விஷயங்களை வந்து நம்ம ஃபாலோ பண்ண வேண்டி இருக்கும். இப்போ வந்து கல்யாணம் ஆகி புதுசாக வந்து வராங்க அப்படின்னா அந்த அவங்களுக்கு வந்து வீடு எல்லாமே வந்து புதுசாக இருக்கும், பழகுற மனுஷங்க வந்து புதுசாக இருப்பாங்க. அந்த மாதிரி வந்து இருக்கிறப்போ நிறைய வந்து பிரச்சனைகள், சவால்கள் இந்த மாதிரிலாம் நிறைய இருக்கும். அதெல்லாம் வந்து ஃபேஸ் பண்ணுறதுக்கு தனி தைரியம் தான் வேணும். கண்டிப்பாக ஜாயின்ட் ஃபேமிலியாக இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக குடும்பத்தில் இருக்க எல்லாரையுமே வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போகிற மாதிரி தான் இருக்கும். இதே நீங்கள் வந்து தனியாக இருக்கீங்க அப்படின்னா ஹஸ்பண்டை மட்டும் வந்துட்டு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டோன்னா போதும். இந்த மாதிரி புதுசாக கல்யாணம் ஆகி இருக்கவங்களா இருந்தாலும் சரி, இல்லை கல்யாணம் ஆகி நிறைய வருஷங்கள் ஆகியிருந்தாலும் சரி, நிறைய வந்து எங்களுக்குள்ள பிரச்சனைகள் வருது. ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருக்க எங்களுக்குள்ள நிறைய பிரச்சனைகள் வருது. அது எதனால் அப்படிங்கிறதே தெரியல. அந்த பிரச்சனைகளை வந்து சமாளிக்கிறதுக்கும் என்னால் முடியலை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் யோசிச்சுட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து குடும்ப பெண்களாக இருக்கக்கூடிய நாம் வந்து புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நீங்கள் வந்து புதுசாக கல்யாணமானவங்களாக இருந்தாலும் சரி, இல்லை ஆல்ரெடி கல்யாணமாகி இது வரைக்கும் வந்து உங்களோட ஹஸ்பண்ட் கிட்டே வந்து சண்டை தான் போட்டுட்ருக்கீங்க, ஒரு ப்ராப்பரான லைஃப் வாழவே இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இனிமேலேருந்து இந்த மாதிரி வந்து வாழ்கிறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து இந்த விஷயம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கை கொடுக்கும். ஏன்னா ஃபஸ்ட்டு விஷயம் நம்ம சொல்ல வந்ததில் பார்த்தோன்னா இந்த குணங்கள் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருப்பேன். குணங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா முதல்ல நம்மக்கிட்ட இருக்க வேண்டியது பார்த்தோன்னா ஒரு ஃப்ரெண்ட்லியாக பழகக்கூடிய ஒரு கேரக்டர் தான் நம்மக்கிட்ட இருக்கணும். அது வந்து மற்றவங்கக்கிட்ட எப்படியோ ஹஸ்பண்டை வந்துட்டு நீங்கள் ஒரு ஃப்ரெண்டு மாதிரி வந்து நினச்சிக்கலாம். எடுத்த உடனே வந்து நம்ம நினைக்கிறது கஷ்டம். இப்போ அரேஞ்ச் மேரேஜ் அப்படிலாம் பண்ணியிருக்கோம் அப்படின்னா புதுசாக தான் நம்ம வந்து அவங்கக்கிட்ட பழகுவோம். அவங்களோட கேரக்டர்லேருந்து எதுவுமே வந்து நமக்கு தெரியாது. அந்த மாதிரி உள்ளவங்கக்கிட்ட எப்படி நம்மளால் டக்குன்னு வந்து ஃப்ரெண்டாக முடியும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக அதுக்கு வந்து நிறைய டைம் எடுக்கும். நம்ம வந்து சின்ன வயசுலேருந்து பழகிட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து வேறு, புதுசாக வந்து பழகக்கூடிய ஃப்ரெண்ட் அப்படிங்கிறவங்க வேறு. ஏன்னா அவங்களோட கேரக்டர் வந்து நம்ம கூட ஒத்து போகணும். அந்த மாதிரி ஒத்து போனால் மட்டும்தான் அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வந்து நிலைக்கும். இதுவே வந்து நம்ம கேரக்டரோட ஒத்து போகாமல் அவங்க கேரக்டருக்கே நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அட்ஜஸ்ட் பண்ணி இருந்தோம் அப்படின்னா நமக்கான வாழ்க்கையை நம்ம வந்து இழந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அவங்களுக்காகவே நம்ம வாழ்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் ரெண்டு பேருமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து புரிஞ்சிக்கக்கூடிய மைண்டு இருக்கிறவங்களா இருக்கணும். அது வந்து நம்ம கையில் தான் இருக்குது. கண்டிப்பாக பார்த்தோன்னா அது பெண்கள் கையில் தான் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா கல்யாணம் அப்படிங்கிறது பண்ணிக்கிறதே வந்து பிடிச்சி தான் வந்து கல்யாணம் பண்ணிப்பாங்க. லவ் மேரேஜோ அரேஞ்ச் மேரேஜோ எப்படியோ வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சி தான் வந்து கல்யாணம் அப்படிங்கிறது பண்ணிப்பாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து புரிதல் அப்படிங்கிறது இருக்காது. ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து புரிதல் அப்படிங்கிறது வேணும். அதுக்கு வந்து நாள் வந்து எடுக்கும். கண்டிப்பாக ஒரு நாள் ரெண்டு நாள்லேயே நமக்கு புரிதல் அப்படிங்கிறது வந்து வந்துடாது.
மினிமம் வந்து ஒரு ஒரு வருஷமாவது ஆகும் புரிதல் அப்படிங்கிறது ஆகிறதுக்கு. அதுக்கு தான் நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோன்னா, ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறதுக்கு வந்து பழகணும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம வந்து அவங்கள வந்து ஒரு பெரிய ஒரு மனுஷன், எத்தனை வயசு உங்கள்லேருந்து பெரியவங்களாக இருந்தாலும் சரி, இல்லை உங்களோட ஏஜ் அந்த மாதிரி இருந்தாலும் சரி, ஒரு பெரியவங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம க்ரியேட் பண்ணவே கூடாது. நமக்கு நிகரானவங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் யோசிச்சுக்கோங்க. கண்டிப்பாக வந்து உங்களோட ஃப்ரெண்டை வந்து நீங்கள் அப்படி நினைக்க மாட்டீங்க இல்லையா? உங்களோட ஃப்ரெண்டு அப்படின்னு ஒருத்தவங்க இருக்காங்கன்னா அவங்கள வந்து என்றைக்குமே உங்களை விட பெரியவங்க, அவங்களுக்கு நம்ம மரியாதை கொடுக்கணும், அவங்களுக்கு எல்லாமே செய்யணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து நினைக்க மாட்டோம். உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட நீங்கள் எப்படி இருப்பீங்க அந்த மாதிரி வந்து இருக்க பழகுங்க. ஃபஸ்ட்டு வந்து Husband and ஒய்ஃபுக்குள்ளே இருக்க வேண்டியது வந்து இந்த ஒரு விஷயந்தான். ஃப்ரெண்ட்லியாக வந்து இருக்க பழகணும். சாதாரண ஒரு சின்ன விஷயத்தை கூட நம்ம வந்து ஷேர் பண்ணுறது, அப்புறம் அடிக்கடி வந்து ஃபோன் பண்ணி வந்து கேட்டுக்கிறது. அதாவது அவங்கள டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இல்லாமல் அவங்க எப்போ வந்து ஃப்ரீயாக இருப்பாங்க அந்த டைமில் நம்ம வந்து கால் பண்ணிக்கலாம். கால் பண்ணி வந்து அப்பப்போ வந்து பேசிக்கிறது, அதாவது சின்ன சின்ன விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிக்கிறது. இந்த மாதிரி நான் இது ஒரு மூவி பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி நான் அந்த மூவி பார்த்துட்ருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நீங்கள் ஷேர் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்குள்ளே நிறைய அன்பு வந்து கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா அவங்க வந்து வயசில் பெரியவங்க, இப்போ உங்கள்லேருந்து ஏஜ் வந்து ஒரு 2-3 வயசு பெரியவங்களாக இருக்காங்க, மரியாதை கொடுக்குறீங்க அப்படின்னாலுமே அந்த மரியாதைங்கிறது அவங்களோட வயசுக்காக தான் இருக்கணும். அவங்கள வந்து ஒரு பெரிய ஆள் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட ஒரு பயத்தோட ரொம்ப மரியாதையாக அவங்கள நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பயந்து பயந்து இருக்கிற மாதிரி வந்து இருக்காதிங்க. எத்தனை வயசு பெரியவங்களாக இருந்தாலும் உங்களுக்கு நிகரானவங்க, உங்களோட ஃப்ரெண்டு அப்படிங்கிற மாதிரியே நீங்கள் நினச்சிக்கோங்க. அந்த மாதிரி நினச்சிக்கிட்டீங்க அப்படின்னா அந்த பயங்கிறது இருக்காது. அப்படி வந்து நினச்சி நீங்கள் வந்து பழகுங்க. கண்டிப்பாக இதுக்கு வந்து உங்கள் ஹஸ்பண்டும் வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இது சாத்தியமாகும். அந்த மாதிரி உங்கள் ஹஸ்பண்ட் இல்லை, என்கிட்ட வந்து ஃப்ரெண்ட்லியாக வந்து பழக மாட்டேங்கிறாங்க, அவங்க வந்து ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுற மாதிரி தான் இருக்காங்க, அதாவது நான் பெரியவன், நீ எப்படினாலும் என்னை விட ஒரு வயசில் சின்னவ தான் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட வந்து ஃப்ரெண்ட்லியாக பழகுறதுக்கு நம்ம என்னென்ன விஷயங்கள் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கலாம். சில பேர் பார்த்தோம் அப்படின்னா அவங்களோட ஃப்ரெண்டு கிட்ட பழகுறது வந்து வேறு மாதிரி இருக்கும், ஆனால் ஒய்ஃப் கிட்ட வந்து வேறு மாதிரி பழகுவாங்க. என்ன இருந்தாலும் அவங்க ஒய்ஃப் அப்படிங்கிற மாதிரி வேறு ஒரு கேட்டகரியில் வந்து யோசிச்சு வச்சுருப்பாங்க. கண்டிப்பாக அது வந்து உண்மை தான். நம்ம வந்து ஃப்ரெண்டுங்கிறது வேறு தான், ஹஸ்பண்ட்ங்கிறது வேறு தான், ஒய்ஃபுங்கிறது வேறு தான். அந்த மாதிரி தான் நம்ம வந்து யோசிப்போம். ஆனாலுமே எல்லாத்த விட ஒரு பெரிய உறவாக தான் நம்ம ஹஸ்பண்ட் அப்படிங்கிறவங்கள பார்க்கணும். அதே மாதிரி அவங்களுமே எல்லாத்த விட ஒரு பெரிய உறவாக தான் ஒய்ஃப் அப்படிங்கிறவங்கள பார்க்கணும். இந்த மாதிரிலாம் வந்து நான் நிறைய ட்ரை பண்ணியுமே என்னோடய ஹஸ்பண்ட் வந்து என்கிட்ட ஃப்ரெண்ட்லியாக இருக்க மாட்டேங்காங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினச்சிங்கன்னா அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை வந்து செய்ய ட்ரை பண்ணலாம். இந்த மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்கிறது, அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை பேசுகிறது, அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை பண்ணுறது, இந்த மாதிரி வந்து நீங்கள் ட்ரை பண்ணும்போது அவங்களும் உங்கள்கிட்ட வந்து ஃப்ரெண்ட்லியாக பேச பழகுவாங்க. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே வந்து கம்பேரிசன் அப்படிங்கிறது வந்து இருக்கக்கூடாது. ஒரு ஹஸ்பண்டாக இருக்கார் அப்படின்னா அவர் வந்து ஒய்ஃபை வேற ஒருத்தவங்களோட கம்பேர் பண்ணி பேசக்கூடாது. அதே நீங்கள் ஒய்ஃபாக இருக்கீங்க அப்படின்னா ஹஸ்பண்ட் வந்து வேற ஒருத்தரோட கம்பேர் பண்ணி பேசக்கூடாது. உங்கள் சொந்தத்தில் உள்ள யாரோடையோ இல்லை பக்கத்து வீட்டுக்காரங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஹஸ்பண்ட் அந்த மாதிரி யாரோ ஒருத்தவங்களோட கம்பேர் பண்ணி வந்து பேசக்கூடாது. அவளோட ஹஸ்பண்ட் பாருங்கள் அவளுக்கு என்னெல்லாம் செய்கிறாங்க, அவளோட ஹஸ்பண்ட் பாருங்கள் அவளுக்கு என்னெல்லாம் வாங்கி கொடுக்காங்க, நீங்கள் எனக்கு ஏதாவது வாங்கி தந்தீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம கேட்கவே கூடாது. இந்த மாதிரி கேட்டோம் அப்படின்னா அவங்களுக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மை அப்படிங்கிறது வந்து வர ஆரம்பிச்சிடும். என்ன தான் நம்ம பண்ணாலும் இவளுக்கு வந்து நம்மளை பிடிக்கல, நம்மக்கிட்ட எப்போவுமே வந்துட்டு இந்த மாதிரி தான் வந்து கேட்டுகிட்டே இருக்கா, அடுத்தவங்களோட வந்து கம்பேர் பண்ணிகிட்டே இருக்கா நம்மளை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அவங்க மேலே ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்து வர ஆரம்பிச்சிடும். அப்படி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இடத்துல அன்புங்கிறது குறைய ஆரம்பிக்கும். அதனால் கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தோம் அப்படின்னா அந்த கம்பேரிசன் அப்படிங்கிறது வந்து இருக்கவே கூடாது. அடுத்ததாக ஒரு இல்லத்தரசிக்கிட்டே இருக்கக்கூடிய குணம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ஆடம்பரம் வந்து பண்ணாமல் இருக்கிறது. அதாவது நிறைய பெண்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆடம்பரம் பண்ணுறவங்களா தான் இருப்பாங்க. ஆனால் ஆடம்பரம் பண்ணாத பெண்களை வந்து ஆண்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களோட வரவுக்கு தகுந்த செலவு வச்சுக்கிறவங்கள கண்டிப்பாக வந்து ஆண்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அது உங்களோட ஹஸ்பண்ட் வந்து எப்படி இருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தால உங்களோட செலவுகளை வந்து நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் வந்து தேவை, ஏதாவது ஒரு பொருள் மேலே ஆசைப்படுறீங்க அப்படின்னா அதுவுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு தேவையான பொருளாக மட்டும்தான் இருக்கணும், தேவையில்லாத பொருளாக இருக்கக்கூடாது. உங்களுக்கு தேவையான பொருள் அதை வந்து குறைஞ்ச விலையிலே நம்ம வந்து வாங்க முடியுதா அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து பண்ணுறப்போ கண்டிப்பாக உங்கள் கணவருக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். எப்போதுமே ஒரு மனைவி அப்படிங்கிறவ வந்து ஆடம்பரம் வந்து அதிகமாக பண்ணாமல் தன்னோட செலவுகளை வந்துட்டு தேவைக்காக மட்டும் வந்து யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருந்தா அப்படின்னா அந்த கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை அப்படிங்கிறது வராது. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா ஆடம்பரம் எப்படி இல்லாமல் இருக்கணுமோ அதே மாதிரி வந்து கடன் இல்லாமல் இருக்கணும். நிறைய வீடுகளில் வந்து பார்த்தோம் அப்படின்னா பெண்களால் தான் கடன் அப்படிங்கிறது அதிகமாகவே ஆகும். அந்த கடனுக்கு முக்கிய காரணம் என்னன்னு பார்த்தோன்னா ஆசை தான். அதாவது பக்கத்து வீட்டுக்காரங்க, சொந்தக்காரங்க இப்படி இருக்காங்க, அவங்க இந்த மாதிரி பொருள் வச்சுருக்காங்க, நம்மளும் அதை மாதிரி வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு கடன் வாங்கியாவது அந்த பொருளை வாங்கி தர சொல்லி ஹஸ்பண்ட் கிட்டே கேட்பாங்க. இந்த மாதிரி இருக்கிற பெண்களை பார்த்தோம் அப்படின்னா ஹஸ்பண்ட்க்கு வந்து கண்டிப்பாக கோவம் தான் வரும். ஏன்னா அவங்க கஷ்டப்பட்டு உழைக்கிற காசை நம்ம வந்து கடன் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போயிட்டோம் அப்படின்னா அந்த கடன்லேருந்து மீண்டு வர்றது வந்து ரொம்ப கஷ்டம். கடனுக்காகவே நம்ம வந்து வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். ஒரு நாள் கூட வந்து உடம்பு முடியலை அப்படிங்கிற காரணத்துக்காகவோ இல்லை வேறு ஏதோ காரணத்துக்காகவோ நம்மளால் வேலையிலேருந்து வந்து லீவு போட்டு ரெஸ்ட் எடுக்கவோ இல்லை வேறு ஏதாவது ஒரு விஷயத்துக்கு அந்த லீவை வந்து யூட்டிலைஸ் பண்ணவோ வந்து முடியாது. கண்டிப்பாக கணவன் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து வேலையில் கஷ்டம் இருக்குது அப்படின்னா அதை வந்து நாம் அதிகப்படுத்தக்கூடாது. நம்மளோட ஆசைகளுக்காக தேவையில்லாத கடன்களை வாங்க சொல்லி அவங்கள வந்து கட்டாயப்படுத்தி கடனை வாங்கி வச்சுட்டு அவங்க தான் அதை அடைக்கிற மாதிரி வந்து கஷ்டப்படுத்தக்கூடாது. இந்த மாதிரி இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பிரச்சனை அப்படிங்கிறது தான் அதிகமாகும். கொஞ்சம் இந்த மாதிரி உள்ளதை வந்து நம்ம குறைச்சிக்கிட்டோம் அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை வராது. அடுத்ததாக நம்மக்கிட்டே இருக்க வேண்டிய குணம் என்னென்னு பார்த்தோன்னா பொறுமை தான். பொறுமை அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக ஒவ்வொரு பெண்ணுக்கும் இருக்கணும். கோவப்படுறவங்களும் இருக்காங்க பெண்களில். ஆனால் கோவம் இருந்தாலுமே ஒரு சில நேரங்களில் வந்து நம்ம பொறுமையாக இருந்து தான் ஆகணும். குடும்பமாக ஆகிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு பொறுமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். குழந்தைங்கள்லாம் வந்து ஆனதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள்ல நமக்கு பொறுமை அப்படிங்கிறது வேணும். பொறுமையாக இருந்தால் மட்டும்தான் வந்து நம்ம குடும்பத்தை நல்லபடியாக நம்மளால் கொண்டு போக முடியும். நிறைய விஷயங்களில் இப்போது சில நேரங்களில் வந்து பார்த்தோன்னா ஹஸ்பண்ட் வந்து வெளியில் போயிட்டு வரும்போது டென்ஷனாக வராங்க அப்படின்னா நம்ம வந்து அந்த இடத்துல கோவத்தை வந்து காட்டிகிட்டு இருக்கக்கூடாது.
நாமளும் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு டென்ஷனை வந்து காட்டிட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல கண்டிப்பாக சண்டை தான் வரும். அவங்க வந்து எப்படி மைண்ட் செட்டில் வராங்க வெளியில் போயிட்டு வரும்போது அப்படின்னு யோசிச்சுட்டு அதுக்கு தகுந்தால நம்ம வந்து பேசிக்கணும். நமக்கு வேறு ஏதாவது கோவம் இருக்குது, நமக்கு ஏதாவது டென்ஷன் இருக்குது, ஸ்ட்ரெஸ் இருக்குது அப்படின்னாலும் வந்த உடனே அவங்கக்கிட்ட அதை காட்டிடக்கூடாது. கொஞ்சம் பொறுமையாக உட்காந்து பேசினோம் அப்படின்னா அந்த நேரத்தில் பிரச்சனைங்கிறது வராது. அந்த மாதிரி யோசித்து எந்த டைமில் எந்த விஷயத்த பேசலாம் அப்படின்னு சொல்லி பேசணும். இதுக்கு பொறுமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்ததாக பார்த்தோன்னா கோபத்திலும் நிதானம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். நிறைய பேர் வந்து பார்த்தோம் அப்படின்னா கோபத்தில் நிறைய வார்த்தைகளை வந்து விட்டுருவாங்க. சில பேர் வந்து பார்த்தோன்னா சண்டை போடுறப்போ நிறைய ரொம்ப வந்து கோவத்தில் இருப்பாங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே ஏதாவது சின்னதாக சண்டை வந்துட்டாலும் கூட அவங்களோட ஃபேமிலியில் உள்ளவங்களை பற்றி வந்து தப்பாக பேசுகிறது, அந்த மாதிரி வந்துட்டு நிறைய வந்து பேசுவாங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃபுன்னு மட்டும் இல்லை, ஹஸ்பண்டும் கூட சில இடங்கள்ல வந்து அப்படி இருப்பாங்க. என்னென்னு பார்த்தோன்னா ஒய்ஃப் கூட ஏதாவது சண்டை வந்துட்டு அப்படின்னா அவங்களோட அப்பா அம்மாவை பேசுகிறது, அவங்களோட சொந்தக்காரங்களை பேசுகிறது, இந்த மாதிரி வந்து பண்ணுவாங்க. அந்த மாதிரி வந்து நம்ம வந்து பண்ணவே கூடாது. கண்டிப்பாக நீங்கள் பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா அந்த தப்பு பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து விட்டுருங்க. இந்த மாதிரி பேசுகிற பெண்களை வந்து ஆண்களுக்கு பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. இப்படி ஒரு மனைவி இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக கணவனுக்கு பிடிக்காது. நாம் எப்படி நம்மளோட குடும்பம் அப்படின்னு சொல்லி நம்ம அம்மா அப்பா நம்ம கூட பிறந்தவங்க அப்படின்னு சொல்லி நினைப்போமோ அதே மாதிரி தான் அவங்களும் நினைப்பாங்க. அவங்களோட அம்மா அப்பா அவங்களோட கூட பிறந்தவங்க அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. அந்த மாதிரி அவங்கள பற்றி பேசணும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு கோவம் வரும். அதே மாதிரி பார்த்தோன்னா நிறைய பேர் வந்து நினைக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா நம்மளோட அம்மா அப்பாவை நம்மளோட ஹஸ்பண்ட் வந்து நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி நினைப்போம். ஆனால் அதே மாதிரி அவங்களும் வந்து நினைப்பாங்க இல்லையா, நம்ம எப்படி நினைக்கிறோமோ அதே மாதிரி நம்மளோட அம்மா அப்பாவும் நம்மளோட ஒய்ஃபும் வந்து நல்லா பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்க. கண்டிப்பாக வந்து எல்லாராலையும் அது வந்து முடியாது. ஏன்னா சில பேர் வந்து ஜாயிண்ட் ஃபேமிலியிலேருந்து நிறைய கஷ்டப்பட்டு அந்த மாதிரிலாம் இருந்திருப்பாங்க. சில பேர் கஷ்டப்பட்டு வெளியில் வந்திருப்பாங்க, சில பேர் வெளியே வர முடியாமல் கூட இருப்பீங்க. அந்த மாதிரி உள்ளவங்க வந்துட்டு அவங்க ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க, வார்த்தைகளால் வந்து புண்படுத்துகிறாங்க, அப்படிப்பட்டவங்கள நான் எப்படி பார்த்துக்க முடியும் அப்படின்னு சொல்லி நினைக்கலாம். ஆனால் அந்த மாதிரி உள்ளவங்கள நம்ம வந்து பார்த்துக்கிறது கஷ்டம்தான். உங்களால் வந்து முடிஞ்ச அளவுக்கு அவங்கள வந்து பார்த்துக்க வந்து ட்ரை பண்ணணும். இப்போது அவங்களுக்கு வந்து முடியாமல் இருக்கிற ஸ்டேஜில் வந்து கண்டிப்பாக வந்து நம்ம பார்த்துக்கணும். மற்ற டைம் கூட பார்க்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. அவங்களுக்கு முடியாமல் இருக்காங்க, ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க, உடம்பு முடியாமல் இருக்காங்க அப்படின்னா அந்த மாதிரி டைமில் வந்து நம்ம பார்த்துக்க ட்ரை பண்ணலாம். அந்த மாதிரி இருக்கிறது தப்பில்லை. அவங்க எவ்வளோ தான் பேசியிருந்தாலுமே அந்த நேரத்தில் நம்ம அதெல்லாம் மறந்துட்டு அவங்களுக்காக வந்து செய்யணும். அதுக்கப்புறமே வந்து சில இடங்கள்ல வந்து மதிக்க மாட்டாங்க. என்ன தான் நம்ம வந்து பார்த்தாலும் என்ன தான் வந்து அவங்களுக்காக செஞ்சாலுமே அவங்க வந்து மதிக்க மாட்டாங்க. இந்த மாதிரி தான் நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் அது நமக்கு பிரச்சனை இல்லை. உங்களோட ஹஸ்பண்ட் கண்ணுக்கு நீங்கள் வந்து நல்லவங்களாக தெரியணும் கண்டிப்பாக. அதுக்காகவாது கொஞ்சம் அவங்க ஃபேமிலியில் உள்ளவங்களை வந்து நம்ம பார்த்துக்கணும். இந்த மாதிரி இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை வராது. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா அவங்களோட ஆசைகள் கனவுகள் அதுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறது. இப்போது ஒய்ஃபாக இருக்க நமக்கு எப்படி நிறைய ஆசைகள் கனவுகள் லட்சியங்கள்லாம் இருக்குதோ அதே மாதிரி ஹஸ்பண்டாக இருக்க அவங்களுக்குமே வந்துட்டு நிறைய ஆசை கனவு லட்சியம் அதெல்லாம் இருக்கும்.
அதை பற்றி வந்து அடிக்கடி நம்ம வந்து கேட்கலாம். அதுக்கு வந்து நம்மளோட ஹெல்ப் என்ன அப்படிங்கிறத கேட்டு நம்ம வந்து அதை பண்ணலாம். கண்டிப்பாக இந்த மாதிரி பண்ணுற மனைவி அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் கணவனுக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். ஏதாவது வந்துட்டு கஷ்டம் அப்படின்னாலும் கூட ஃபஸ்ட்டு வந்து நம்ம கிட்ட வந்து ஷேர் பண்ணுவாங்க. சில பேர் வந்து பார்த்தோன்னா நிறைய கஷ்டங்கள் வந்து இருந்தாலுமே நம்ம ஒய்ஃப்க்கு வந்து தெரிய வேண்டாம் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. அது வந்து பார்த்தோன்னா ஒரு சில நேரங்களில் அவங்க வீட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனையை வச்சு தான் வந்து அவங்க வந்து அந்த மாதிரி யோசிப்பாங்க. ஆனால் வந்து நீங்கள் ஃப்ரெண்ட்லியாக இந்த மாதிரிலாம் வந்து இருக்க பழகிட்டீங்க அப்படின்னா என்ன ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் உங்ககிட்ட ஷேர் பண்ணாமல் இருக்க மாட்டாங்க. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா குடும்ப பெண்களாக இருக்கக்கூடிய நமக்கு பொறுப்பு அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த ஒரு இடத்துலையும் நீங்கள் வந்து பொறுப்பாக நடந்துக்கிட்டீங்க, உங்களோட குழந்தைய வளர்க்குறதா இருந்தாலும் சரி, வீட்டு விஷயங்களாக இருந்தாலும் சரி, காசு விஷயங்கள், வெளியில் வந்து கடன் வாங்காமல் இருக்கிறது, இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்களில் நீங்கள் வந்து பொறுப்பாக நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட கணவனுக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். இப்படி இருக்க வீடுகளில் எந்த பிரச்சனையும் வராது. மெயினாக வந்து பார்த்தோன்னா இதில் நான் சொன்ன எல்லா விஷயங்கள்னால தான் ஒரு குடும்பத்துக்குள்ளே பிரச்சனை அப்படிங்கிறது வரும். அதை எப்படி சமாளிக்கணும் அப்படிங்கிறதுமே நான் சொல்லியிருக்கேன். இதையும் மீறி உங்களுக்குள்ளே வந்து பிரச்சனை வருது அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களால் வராது, சுற்றி இருக்கிற யாராவது ஒருத்தரால் தான் வந்து அந்த பிரச்சனைங்கிறது வரும். அந்த நபர் யாருன்னு கண்டுபிடிச்சி அவங்கக்கிட்டேருந்து கணவன் மனைவி ரெண்டு பேருமே விலகி இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தில் பிரச்சனை வராது. சப்போஸ் அப்படி ஒரு நபர் வந்து உங்கள் வீட்டுக்குள்ளே தான் இருக்காங்க, இல்லை உங்களோட நெருங்கின சொந்தக்காரங்க, அவங்கள வந்து எந்த ஒரு நேரத்துலையும் அவாய்ட் பண்ண முடியலை அப்படிங்கிற மாதிரி நினச்சிங்கன்னா அவங்க பேசுகிறப்போ வந்து நம்ம அமைதியாக இருந்துட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல நம்ம வந்து பிரச்சனையை வந்து கொஞ்சம் குறைச்சிக்கலாம். இப்போது உங்கள் ஹஸ்பண்ட் வந்து உங்கள் பேச்சை கேட்குறாங்க அப்படின்னா பிரச்சனையே இல்லை. அவங்கக்கிட்ட சொல்லி அந்த மாதிரி நபர்கள்கிட்ட இருந்துட்டு அவங்க பேசுகிறப்போ நம்ம வந்து அமைதியாக இருந்துக்கிட்டாலே போதும். அவங்க பேசும்போது நம்மளும் அவங்க கூடவே சேர்ந்து நம்ம விஷயங்களை வந்து பேசினோன்னா கூட கொஞ்சம் வந்து நம்ம வீட்டில் பிரச்சனையை உண்டு பண்ணிட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி உறவுகள்கிட்ட இருந்து விலகி இருக்க முடியல அப்படின்னா அமைதியாக இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த வீடியோ குடும்ப பெண்கள் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சது அப்படின்னா வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.